අනිවාර්යයෙන් මම 80% දෙන්න සර්. සර්ට මට එන්න පුළුවන්ද දැන් දන්නේ ඒකට මං අනිවාර්යෙන් බයිනවා සර්.
ඔයා එන්න මොකක් හරි ඡන්දෙ ඉල්ලන්න ජෙනරල් ඉලෙක්ෂන් එන්න.
ඒක අනිවාර්යෙන් බයිනවා.
නෑ නෑ නෑ, ඔයා එන්න මගේ පාටියෙන් ඉල්ලන්න.
முஸ்லிம்கள் நிற்கின்ற மேடையில் ஒரு தமிழன் நிற்கக்கூடாது என்று வைத்தியர் அர்ஜுனா நேற்றைய தினம் திருகோணமலையில் sajith premadasa அவர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றார். இது தொடர்பாக தற்பொழுது பேசப்பட்டு வருகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் அர்ஜுனா அவர்கள் sajith premadasa அவர்கள் பேசிய ஓடியோவை வெளியிட்டிருக்கின்றார். அதனை தாண்டி பல விடயங்களை அவர் பகிர்ந்திருக்கின்றார். இது தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். ஒரு முஸ்லிம் மருத்துவர் தொடர்பாக நேரலையில் ஒரு கருத்தை தெரிவித்ததாக கூறப்பட்டது. அதனைத் தொடர்ந்து AI தொழில்நுட்பத்தினூடாக அந்த கருத்து திரிவுபடுத்தப்பட்டதாக அர்ஜுனா அவர்களால் பின்பு விளக்கம் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆகவே நேரலையில் பேசிக் கொண்டிருக்கின்ற போது முஸ்லிம் மருத்துவர் தொடர்பாக அவர் தெரிவித்த கருத்தை தொடர்ந்து முஸ்லிம்கள் அவருக்கு எதிர்ப்பை காட்ட தொடங்கிவிட்டார்கள். முஸ்லிம்களை ஆதரித்து பலமுறை பேசி வந்த அவர், முஸ்லிம்களை அரவணைத்து போக வேண்டும் என்று பேசி வந்த அவர் தற்பொழுது நான் தமிழன் மட்டும்தான், தமிழர்களுக்கான நபர் மட்டும்தான் என்று கூறுகின்ற அளவிற்கு அவருக்கு முஸ்லிம்கள் பாடம் கற்பித்து விட்டார்கள். அதேவேளை தமிழர்கள் முஸ்லிம்கள் இணைந்து வாழ நினைத்தாலும் முஸ்லிம்களின் புத்தியால் தமிழர்களை அப்படி வாழ விடமாட்டார்கள் என்பதை முஸ்லிம்கள் நிரூபித்து விட்டார்கள் என்கின்ற கருத்தையும் அவர் கூறியிருக்கின்றார். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், நேற்றைய தினம் திருகோணமலையில் sajith premadasa அவர்களின் மக்கள் சந்திப்பு நிகழ்வு இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் ரிஷாட் பதியுதீன், ரவுப் ஹக்கீம் உள்ளிட்ட பல அரசியல் தலைவர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த மேடை என்பது முஸ்லிம்களுக்கு சொந்தமானது, அதிலே தமிழர் ஒருவர் நிற்க தேவையில்லை என்று அர்ஜுனா அவர்கள் அந்த நிகழ்வில் இருந்து புறக்கணிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் கருத்துக்களும் பகிரப்பட்டது. இவ்வாறான பின்னணியில் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு இது எல்லாம் தேவையா? இவராக கெஞ்சி கேட்டு ராதாகிருஷ்ணனை பிடித்து சஜித் பிரேமதாசவின் கூட்டத்தில் இவர் கலந்து கொண்டார் என்பது போன்ற பல கருத்துக்கள் சமூக வலைதளத்தில் வலம் வந்தது. இப்படியான சூழ்நிலைத்தான் நேரலைக்கு வந்த அர்ஜுனா அவர்கள், நான் யாரையும் பிடித்தெல்லாம் இங்கு போகவில்லை, sajith premadasa அவர்கள் தான் என்னை அழைத்தார் என்று கூறி sajith premadasa அவர்கள் கதைத்த ஓடியோவை அவர் வெளியிட்டிருக்கின்றார். அந்த ஓடியோவில் இருவரும் சிங்களத்தில் உரையாடி இருக்கின்றார்கள். இது தொடர்பான சில நிமிட ஓடியோக்களை அவர் வெளியிட்டிருக்கின்றார். அதனை தாண்டி ரிஷாட் பதியுதீன் அவர்கள் முறைச்சி கொண்டிருந்ததாக அவர் தெரிவித்திருந்தார். ரவுப் ஹக்கீம் அவர்கள் சிரித்து கதைத்ததாக அவர் கூறியிருக்கின்றார். முஸ்லிம்கள் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தேன், முஸ்லிம்களை எவ்வளவு நேசித்தேன், ஆனால் அவர்கள் இவ்வாறு செய்து விட்டார்கள் என்கின்ற அடிப்படையில் அவர் பல விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். அதனை தாண்டி இந்த நேரலையில் பல விஷயங்கள் பேசப்பட்டது. ஆனால் குறிப்பாக சுருக்கமாக சொல்லப்போனால் இந்த sajith premadasa அவர்கள் தான் தன்னை அழைத்தார் என்கின்ற கருத்தையும், முஸ்லிம்களால் தான் புறக்கணிக்கப்பட்டதாகவும், நான் தமிழன், இனி முஸ்லிம்களின் பேச்சை கேட்பதில்லை அல்லது முஸ்லிம்களுக்காக நான் கதைக்க மாட்டேன் என்கின்ற அடிப்படையில் அந்த நேரலையில் அவர் கூறிய விடயங்கள் இருந்தது. ஆகவே அதற்கு ஆதரவு கருத்துக்களும் எதிர்கருத்துக்களும் வந்து கொண்டிருக்கிறது. சமீப காலமாக அர்ஜுனா தொடர்பாக கடுமையான விமர்சனங்கள் இந்த சமூகத்தில் உயர்மட்டத்தில் இருப்பவர்களால் வெளியிடப்பட்டு வருகிறது. அர்ஜுனாவின் செயற்பாடுகளை அவர்கள் ஏற்கவில்லை, சில செயற்பாடுகள் சரியானதாக இல்லை என்பதே அவர்களின் கருத்தாக இருக்கிறது.
எனவே எது எப்படியாக இருந்தாலும் அல்லது முஸ்லிம்களுக்கு எதிராக அல்லது முஸ்லிம் மருத்துவருக்கு எதிராக அவர் கருத்தை சொல்லியிருந்தாலும் திருகோணமலையில் ஒரு தமிழ் வைத்தியரை அழைத்து விட்டு sajith premadasa அவர்கள் தான் தனக்கு ஆதரவு அளிக்குமாறு அவரிடம் கேட்டுக் கொண்டிருக்கின்றார். இப்படியான சூழ்நிலையில் அங்கே முஸ்லிம்கள் அமைத்த முறையில் அவருக்கு வேலை இல்லை என்று அவரை புறக்கணித்திருக்கின்றார்கள். இது எந்த வகையில் ஏற்புடையது என்கின்ற கேள்வி இருக்கின்றது. அவருக்கு தனிப்பட்ட ரீதியில் அந்த அவமானம் நடந்தாலும் இதனை அப்படியே விட்டுவிட்டு நாங்கள் நகர்ந்து செல்ல முடியாது. காரணம், ரிசாட் பதியுதீன் அவர்கள் கடந்த காலங்களில் புலிகள் தொடர்பாகவும் தமிழ் மக்கள் தொடர்பாகவும் பல்வேறு விதமான எதிர்கருத்துக்களை முன்வைத்தார், பல்வேறு விதமான துவேச கருத்துக்களை முன்வைத்தார், பல்வேறு விதமான உண்மைக்கு புறமான கருத்துக்களை முன்வைத்தார். தமிழர்களுக்கு கிடைக்க வேண்டிய பல்வேறு சலுகைகளை அவர் முஸ்லிம்களுக்காக மாற்றினார். இப்படியெல்லாம் அவர் செய்தார். ஆனால் அவருக்கு தமிழர்கள் வாக்களித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக வேதனையான விடயம். அதனை தாண்டி தமிழர்கள் நிறைந்த பகுதியில் எப்போதாவது ரிசாட் பதியுதீன் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றாரா? இல்லை. ஆனால் முஸ்லிம்களால் அமைக்கப்பட்ட மேடையில் தமிழர் புறக்கணிக்கப்படுகின்றார் என்பது யோசிக்க வேண்டிய விடயம். இது ஒரு தனி மனிதனுக்கு நடந்ததாக கடந்து செல்ல முடியாது. முஸ்லிம்களுக்கு எதிராக அல்லது முஸ்லிம்கள் தொடர்பாக யாருமே அதிருப்தி தெரிவிக்க முடியாதா, கருத்து தெரிவிக்க முடியாதா, அவர்கள் என்ன அவ்வளவு பெரிய ஆட்களா என்கின்ற கேள்வியையும் பலர் எழுப்பி வருகின்றார்கள். கருத்துக்கள் என்பதை யாருமே முன்வைக்கலாம். முஸ்லிம் இனத்தைச் சேர்ந்த ஒரு வைத்தியர் தொடர்பாக அர்ஜுனா சொன்னார் என்பதற்காக ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் அவரை புறக்கணிக்கின்ற போது அதே தமிழினத்தைச் சேர்ந்த வைத்தியர் தான் அர்ஜுனா. அவருக்கு எதிராக முஸ்லிம்கள் ஒன்று திரளும் போது அதனை அவரது தனிப்பட்ட பிரச்சனையாக வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பதற்கு தமிழினம் இன்னும் முற்று முழுதாக சோர்ந்து போகவில்லை அல்லது சொரணை கட்டு போகவில்லை என்று நான் நம்புகின்றேன். எனவே இந்த பிரச்சனையை எப்படி இவர்கள் பார்க்க போகின்றார்கள் என்பது தெரியவில்லை. இந்த விடயம் கண்டிக்கத்தக்க வேண்டிய விடயம் தான்.